muslim ல 6945வது இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல் முஃமினுல் கவி, பலமான முஃமின், கைருன் வ அஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினித் தஈஃப், பலஹீனமான முஃமினைவிட அல்லாஹ்வுக்கு அவன் சிறந்தவன், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன். எப்படி? அல் முஃமினுல் கவி, பலமான முஃமின், கைர் மிகவும் சிறந்தவன், வ அஹப்பு இலல்லாஹி அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன், மினல் முஃமினித் தஈஃப் பலஹீனமான முஃமினைவிட, வஃபி குல்லின் கைர் எல்லா முஃமின்களிலும் நலவு இருக்கிறது. வஃபி குல்லின் கைர் எல்லா முஃமின்களும் இருக்கு. பாருங்க, ஈமான் கொண்டவர்களா இருப்பாங்க. சரியா? நம்ம என்ன நினைக்கிறோம்னா முஃமின்கள் எல்லாரும் சமனாயிப்பாங்கன்னு நினைக்கிறோம். இபாதத்துல ஓகே, ஆனா ஃபீல்ட் ஒர்க்ல அதுல இதுல எல்லாம் எல்லாரும் மூமின்னா நீங்க எல்லாரும் முன்சப் அப்படி நிக்கலாது. எல்லாருமே முன்சப்ல நிக்கிற அம்சம் தான் கடைசி சப்ல ஒத்து நிக்க மாட்டாங்க. சரியா? பலகீனம் என்கின்ற ஒரு பகுதி இருக்கத்தான் செய்யும். அதனால நம்ம எப்பயும் முஃமினுல் கவியாக என்ன செய்யணும், இருந்து கொள்ள பார்க்கணும். அப்படின்னா உள ரீதியான பலம், உள ரீதியான பலம். அப்போ முஃமினுல் கவி என்ற இபாதத்துல மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலையும் அவன்கிட்ட ஒரு ஸ்ட்ராங் என்ன செய்யும் இருக்கும். எல்லா விஷயத்திலும் அவன்கிட்ட ஒரு பலம் இருக்கும். தன்னுடைய பலகீனங்களை வச்சு அது வந்து ஒன்றும் செய்யலாது அப்படின்ற மாதிரியான தன்மை அவனுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் பலகீனமானவர்களும் இருப்பார்கள். எல்லாரிலும் நலவு இருக்கிறது, எல்லாரிலும் வஃபி குல்லின் ஹைர் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி நடக்கணும் தெரியுமா? முக்கியமான ஒரு வார்த்தை பாருங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு எது பிரயோசனம் தருமோ அதுல நல்ல ஆர்வமா இருன்றாங்க ரசூலுல்லாஹ். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு எது நல்ல பிரயோஜனம் தருமோ அதுல நல்ல ஆர்வமாக இரு. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக். அப்ப என்ன தெரியுமா, கதிர்ல வாரது என்னது நடக்கும், நம்மளுக்கு எது வந்தாலும் பிரச்சனை, இப்படி இருக்காங்க. உனக்கு ஹைர் அப்படிதான், உனக்கு மார்க்கத்துக்கு முரண் இல்ல, அது நலவு அப்படின்னு நினைக்கிறியா, நல்ல ஆர்வமா இரு, அதுல அதை அடைஞ்சுக்கொள்ளும், நல்லா வேட்கையாக இரு. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அதுல சோர்வடைய கூடாது. எப்படி? வஸ்தஇன் பில்லா, அதுக்காக நீ அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்க, நல்லா எனக்கு கிடைக்கணும், சரியா அமையணும், அதுக்கு dua கேளுங்க. வலா தாஜிஸ், சோர்வடைய வேணாம், இயலாத என்ற இடத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். பாருங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க, அதாவது இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக் வஸ்தஇன் பில்லா வலா தாஜிஸ், உனக்கு நல்ல பிரயோசனம் தருமோ அதுல நல்ல ஆர்வமாக இரு, அல்லாஹ்விடத்தில் அதுக்காக உதவி தேடு. வலா தாஜிஸ், பலகீனம் அடைஞ்சிராத, சோர்வடையாத. வ இன் அஸாபக ஷை, போகின்ற வழியில இந்த மாதிரி நீ ஆர்வப்பட்டு போற வழியில ஏதாவது ஒன்றுக்கு நடந்து விட்டால், நீ எதிர்பார்க்காத நடந்துட்டு, ஆர்வமா தான் போனாய், உதவிதான் தேடினாய், சரியா தான் போனாய், இயலாமேன்னு போகல, ஆனா உனக்கு மீறி என்ன செஞ்சுட்டு ஏதாவது ஒன்று நடந்துட்டுனா ஃபலா தகுல், சொல்ல வேண்டாம், லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா, நான் இப்படி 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 எல்லாம் செஞ்சிருந்தால் லகான கதா வ கதா, இப்படி இப்படி எல்லாம் அது நடந்திருக்குமே என்று சொல்ல வேண்டாம். நீ எல்லா முயற்சி எடுத்தா சரியா நடந்து கொண்டா அப்ப என்ன செய்யக்கூடாது, மாறி நடந்துட்டா மாறி நடந்திருக்குமே என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். வலாக்கின் குல், சொல்லுங்கள், கதருல்லாஹி, அல்லாஹ்வுடைய எழுத்து, அல்லாஹ்வுடைய விதி, வமா ஷாஅ ஃபஅல், அவன் நாடியது என்ன செய்யும்? நடக்கும். அவன் நாடியதை அவன் செய்வான். ஃபஇன்ன லவ், நீ இந்த மாதிரி லவ் என்பதை சொன்னால் தஃப்தஹு அமல ஷைத்தான், ஷைத்தானுக்குரிய வேலைகளை அது திறந்து விடும். லவ் அப்படின்ற வார்த்தையை நீ சொல்லிட்டான்னு வைங்களே, இப்படி நடந்தால் அப்படி நடந்தால் அப்படி நடந்தால் அந்த வார்த்தையை நீ சொல்லிட்டேன்டா அது ஷைத்தாண்ட பாபா என்ன செஞ்சிடும்? திறந்துரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை மூடிடுங்க, அதை பத்தி யோசிக்க வேணாம், அந்த செக்ஷனை நீங்க யோசிக்க வேண்டாம் என்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இதுல என்ன சொல்றாங்கடா, விதி பத்தி மத்தவங்க நம்பிக்கை எல்லாம் விதிப்படி, எல்லாம் என் தலையெழுத்து இப்படி இஸ்லாம் சொல்லல. இங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, எல்லாம் தலையெழுத்துன்னா என்னது, நீ பேசாம போ நடக்கிறேன் அப்படின்னு சொல்லல. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபவுக், தலையெழுத்துன்னு இருக்கிறதல்ல, ஆர்வமான விஷயத்துல உனக்கு எது பிரயோசனமோ அதுல நல்ல ஆர்வமா இரு, அதுல சோர்வடையாத, அதுல வேட்கை காட்டுன்னு இஸ்லாம் சொல்லுது. அதுக்கு பின்னால ஏதாவது நடந்தா தான் கதிர். கதிர் எங்க ஆர்வம் எல்லாம் நம்ம செஞ்சு நம்மளை மிகச்சிட்டா தான் என்னது கதிரை பத்தி பேசுன்னு சொல்றது. சரியா? இது நம்ம என்ன செய்யணும், பொருந்திக் கொள்ள வேண்டும்.